கட்சிக்கு ஆட்கள் சேர்ப்பதற்காக உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தி வந்த தவெகவினரை நாற்பத்தி ஒரு பேர் உயிரை காவு வாங்கிவிட்டு இங்கு எதற்கு வந்தீர்கள், பிச்சைக்கார நாய்களா, வெளியே போங்கள் என கடுமையான வார்த்தைகளால் மக்கள் விரட்டியடித்து உள்ளனர்.
சோறு போடுங்க. பிச்சைக்காரன் இருக்கிறாங்க எல்லாம் தமிழ்நாட்டுல எல்லாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. பசியில் சாப்பிட்றேன்.
ஓ, எத்து போட முதல்ல. அவன் நாற்பத்தோரு பேர் சாவடிச்சுட்டு இருக்கிறான் அவனுக்கு. அவன் நாற்பத்தோரு பேர் சாவடிச்சுட்டு இருக்கிறான் அவனுக்கு.
நடிகர் vijay கடந்த வருடம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிதாக கட்சி தொடங்கினார். இவர் கட்சி தொடங்கியதில் இருந்தே பல எதிர்ப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கிறது. பலரும் சினிமாவில் தனக்கு இருக்கும் ரசிகர் பட்டாளத்தை நம்பி அரசியலுக்கு வருவது முட்டாள்தனம், ரசிகர்களின் எண்ணிக்கை வாக்காக மாறாது என்று கூறி வருகின்றனர். இருப்பினும் vijay அவர்கள் தைரியமாக கட்சி தொடங்கி இருந்தாலும் கரூர் பிரச்சாரத்தின் போது அப்பாவி மக்கள், குழந்தைகள் என நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் குறிப்பாக vijay அவர்கள் அங்கே மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த போது நிற்காமல் அவசர அவசரமாக சென்னை கிளம்பியது பலரையும் மேலும் கோபமாக்கியது என்றே சொல்லலாம். இந்நிலையில்தான் திருவள்ளூர் மாவட்டத்தில் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தி வந்த தவெகவினரின் பேனரை பிடுங்கி வீசி கடுமையான வார்த்தைகளால் நாற்பத்தி ஒரு பேர் உயிரை காவு வாங்கிவிட்டு இங்கே எதற்கு வந்தீர்கள் என ஊரை விட்டு மக்கள் வெளியே அடித்து விரட்டி உள்ளனர். இந்த சம்பவம் மக்கள் மத்தியில் தவெகவினர் மீது எவ்வளவு அதிருப்தி இருக்கிறது என்பதை காட்டுகிறது என பலரும் கூறி வருகின்றனர். பொதுவாகவே vijay சந்திக்கவிருக்கும் முதல் தேர்தல் இதுதான் என்பதால் அவருக்கு இருக்கும் மக்கள் செல்வாக்கு எவ்வளவு என இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் தான் காட்டும். இன்று வரை ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜயை மக்கள் இப்போதே புறக்கணிக்க ஆரம்பிப்பது தவெகவினர் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் முதலில் நாம் தமிழர் கட்சியினர் விஜயின் அரசியல் வருகையை வரவேற்றனர். ஆனால் vijay எப்பொழுது அவரின் கொள்கையை வெளியிட்டாரோ அப்போதே சீமான் இது சரிப்பட்டு வராது என கூறிவிட்டார். தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று என்பது முட்டாள்தனம் என சீமான் கடுமையாக விமர்சித்து இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. எனவே எங்கு போனாலும் தவெகவினரை துரத்தியடிக்கும் மக்கள் விஜய்க்கு வாக்களிப்பார்களா இல்லையா, அவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்குவார் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.